Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் அரை கப் ஜவ்வரிசியும் ஒரு கேரட்டும் வச்சு நல்லா சூப்பராக டேஸ்டியான ஒரு ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு தோணும். நம்ம டீ போட்டு முடிக்கிறதுக்குள்ளவே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்வீட்டை செய்கிறதுக்கு ஒரு சின்ன கப்பால் அரை கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தடவை கழுவி எடுத்துக்கலாம். மாவு ஜவ்வரிசி எடுக்காதீங்க, நல்ல பொடியாக கடுகு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த நைலான் ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தடவை கழுவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி இது ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினா தான் சீக்கிரமாக ஜவ்வரிசி வந்து உங்களுக்கு வெந்து வரும். நீங்கள் ஓவர் நைட் கூட ஊற வச்சு எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இதை ஒரு வடிகட்டியில் ஊற்றி தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இப்போது தண்ணி வடியட்டும். இப்போது நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நம்ம எடுத்த கப்பால் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். இது கூட வாசனைக்காக ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டுட்டு இதை நல்ல ஒரு பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். சர்க்கரையை அப்படியே சேர்க்கும் போது கரைய டைம் ஆகும். நம்ம பவுட்ரு பண்ணி சேர்த்தோம்னா சீக்கிரமாக கரைஞ்சி வந்துடும். இப்போ அடுப்பில் ஒரு சின்ன பேன் வச்சுட்டு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு போட்டு லேசாக செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது கூட நீங்கள் வேணும்னா திராட்சை கூட போட்டு வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி லேசாக செவந்ததும் இது ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த நெய்யில் நம்ம ஒரு சின்ன கேரட்டை தோல் சீவிட்டு நல்லா பொடியாக துருவி எடுத்துக்கோங்க. இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு இருக்குது. கேரட்டை நெய்யிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி சின்ன காய் துருவலாக எடுத்து துருவுனீங்கன்னா சீக்கிரமாக கேரட் வெந்துடும். இப்போ இதை நல்லா கைவிடாமல் நல்லா கலர் மாறுற வரைக்கும், இதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கேரட் நல்லா வதங்கினதும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம வடித்து வச்சுருக்க ஜவ்வரிசியை போட்டுக்கலாம். ஜவ்வரிசியை போட்டுட்டு நல்லா கைவிடாமல் வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த நெய்யிலேயே உங்களுக்கு அந்த ஹீட்லேயே ஜவ்வரிசி வந்து வெந்துடும். நல்லா இதை ஊற வச்சுருக்கிறதால சீக்கிரமாக வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம்தான் ஆகும். நம்ம கலந்து விடும்போதே அது நல்லா வெந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா ஜவ்வரிசி வெந்து ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருந்த கேரட்டை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து கேரட் சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஸ்வீட் சாப்பிடும்போது நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ கேரட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம கேசரி கலர் சேர்க்கணுங்கிற அவசியமே இல்லை. இதுவே உங்களுக்கு நல்ல ஒரு கலராக இருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சர்க்கரை பொடியை போட்டுக்கலாம்.
போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரையை நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக கரைஞ்சி வந்துடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு துளி உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்னஸை நல்லா எடுத்து கொடுக்கும். இதுவே நல்ல ஒரு கலராக இருக்குது பாருங்கள். கேரட்டே நம்மளுக்கு நல்ல ஒரு கலர் கொடுத்துருக்கு. இப்போ இதில் கடைசியாக நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக வந்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான javvarisi kesari வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜவ்வரிசி வந்து உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியான ஒன்று. ஸோ கண்டிப்பாக இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ஒரு கப்பில் போட்டுட்டு பரிமாறலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் சில்லுன்னு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை சூடாக அப்படியேவும் சாப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.